ஏ ஹாய்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். உங்களுக்காக நானும் வேண்டிக்கிறேன் நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு. இதுக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட் கூட்டு குடும்பத்தை பற்றி தாங்க நான் பேச போகிறேன். ஏன்னா வந்து எனக்கு கூட்டு குடும்பம், அதாவது ஜாயிண்ட் ஃபேமிலி அப்படின்னு சொன்னால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபேமிலிக்குள்ளே வந்து நிறைய மெம்பர்ஸ் இருப்பாங்க. குட்டி பாப்பாங்களாம் நிறைய இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த குடும்பத்துக்குன்னு பெரியவங்கன்னு ஒரு நாலு பேர் இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, அதில் வந்து சண்டைங்கிறது வரும். ஆனால் வந்து அதை எப்படி சமரசம் பண்ணணும், அந்த சண்டையை ஒன்றும் இல்லாமல் பண்ணுறது எப்படி அப்படின்றது வந்து அந்த பெரியவங்களுக்கு தெரியும். பிரியவே மாட்டாங்க. நம்ம வந்து அந்த திருவிழாக்கெலாம் போனோம் அப்படின்னா, நம்ம அப்போ வந்து திருவிழாவுக்கு போனோம்னா சொந்தக்காரங்களாம் வந்து வீடு எப்படி இருக்கும், நல்லா ஜே ஜேன்னு அப்படியே அப்படியே என்ன சொல்கிறது, அதெல்லாம் வார்த்தையே கிடையாது, அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த மாதிரி வந்து வருஷம் பூரா அந்த வீடு இருக்கும். அதனால் வந்து கூட்டு குடும்பங்கிறது வந்து அவ்வளோ அழகான ஒரு வீடுங்க. அதில் கூட்டு குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, அப்போ இருந்தப்போல்லாம் வந்து இந்த டிவோர்ஸுங்கிறது வந்து இல்லை. எனக்கு தெரிஞ்சு அப்போல்லாம் வந்து கிடையாது. ஏன் நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம், எயிட்டிஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக டிவோர்ஸ் இருந்ததா? கிடையவே கிடையாது. ஆனால் இப்போல்லாம் வந்து கணக்கே கிடையாது. அதனால் வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியில் வந்து டிவோர்ஸுங்கிற வார்த்தைக்கு இடமே இருக்காது. அந்த இப்போ யார் தப்பு பண்ணாலும் சரி, அந்த வீட்டு பெரியவங்க வந்து நல்லது கெட்டதை வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்து, இந்த மாதிரி பிரியறது தப்புப்பா, நீங்கள் வந்து லைஃப்பில் இந்த மாதிரிலாம் வரதான் செய்யும், இதெல்லாம் நம்ம நீங்கள் தாண்டி வரணும் அப்படின்னு வந்து புத்தி சொல்கிறதுக்கு வந்து அந்த பெரியவங்க இருப்பாங்க. நீ பண்ணுறது தப்புன்னு எடுத்து சொல்கிறதுக்கு வந்து அவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி சொல்கிறன்றப்ப அதை தாண்டி வந்துடுவாங்க. அவங்களுக்குள்ள வந்து டிவோர்ஸுன்ற ஒரு விஷயம் வந்து இருக்காது. அப்படி இருக்கிற பெரியவங்க வந்து இப்போல்லாம் கிடையாது. ஏன்னா வந்து இப்போல்லாம் வந்து அப்பா அம்மா ஒரு பையன் இருக்கிறது தான் இப்போ உள்ள ஜாயிண்ட் ஃபேமிலி. கூட்டு குடும்பன்றது வந்து அப்போவே போயிடுச்சு. இப்போ எங்கேயாச்சும் ஒன்று ஒன்று தான் பார்க்க முடியும். எனக்கு தெரிஞ்சு ஒரு அண்ணா ஒரு அண்ணா வந்து அவங்க ஃபேமிலி பார்த்திங்கன்னா, அவங்க ஃபேமிலி கூட்டு குடும்பம் தான். எனக்கு ஏன் பிடிக்குது அப்படின்னா, அவங்க ஃபேமிலி ஜாயிண்ட் ஃபேமிலி, அவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்க. எனக்கு அதை பார்த்து தான் ரொம்ப பொறாமைப்பட்டு நம்மளும் கூட்டு குடும்பம்னா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கு அதுக்கு கொடுத்து வைக்கல. அதனால் வந்து ஜாயிண்ட் ஃபேமிலினா யாருமே வந்து வெறுக்காதீங்க. அதில் நிறைய நல்ல விஷயம் இருக்குது. நம்ம நல்ல விஷயத்த மட்டும் எடுத்துக்குவோமே, சரிங்களா? எல்லாம் யார் யாருக்கு கூட்டு குடும்பம் பிடிக்கும், யார் யாருக்கு பிடிக்காது அப்படின்றத வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்னது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பை.